ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீதமான இட்லி மாவில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது 2 கரண்டி அளவுக்கு நமக்கு வந்து இட்லி மாவு மீதமாயிடுச்சு. அதை வந்து ஒரு தனியான ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது கூட வந்து நமக்கு 1 கப் கோதுமை மாவு தேவைப்படுது. அந்த 1 கப் கோதுமை மாவை எடுத்துக்கலாம். நம்ம குவான்டிட்டி வந்து எந்த அளவுக்கு வேணால் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் 3 பேர் 4 பேர் இருந்தாங்கன்னா 1 கப்பு போதுமானதாக இருக்குங்க. அண்ட் வந்து இது கூட ஆட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையும் நறுக்கி வச்சுருக்கேன் கொட்டி கொட்டியாக. நம்ம வேணும்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகாய் வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் கலருக்கு வேணால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. நல்லா இதை வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு லைட்டாக கெட்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் பிடிச்சிரும். அதனால் வந்து லைட்டாக வந்து தண்ணி பதமாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா கொதிக்க வச்ச எண்ணெயில் நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்றதுனா கொஞ்சம் ஓரளவுக்கு குண்டாக போட்டுக்கலாம். ரொம்ப குண்டாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாது. குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப வந்து இப்போ எப்படி நம்ம வந்து இதில் வந்து மீதமான இதில் வந்து நம்ம பணியாரம் சுடுவோம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து குட்டி போண்டா சுட்டு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து இதை தோசைக்கல்லுலேயும் நம்ம போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் இப்போ பிணைஞ்சிருக்க பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக பிணைஞ்சிங்கன்னா நம்ம வந்து இதை தோசை மாவாக கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஆயிலில் போட்டு எடுத்துட்டேன். ஆயிலில் போட்டு எடுத்துகிட்டு அதை வந்து நசுக்கி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த இட்லி மாவு கொஞ்சம் லைட்டாக புளிச்சிருந்தது. அது கூட நம்ம கோதுமை மாவு சேர்த்துனதுனால ரொம்ப ரொம்ப அதுவும் இதுவும் சேர்ந்ததுனால ஒரு மாதிரி விதமான டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை Subscribe பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கம்மிங் டேஸில் வந்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.